சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. So அடுத்து அறிவித்திருக்கக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு TNTET. So இந்த ரெண்டு தேர்வும் டிஆர்பினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு சொல்லி பார்த்தீங்கன்னா வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam 2025, block educational officer. So இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி சார்பாக இந்த ஆண்டு நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. முதல் இரண்டு தேர்வானது உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அடுத்து வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கான அறிவிப்புக்காக நம்ம காத்துட்ருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில் செப்டம்பர் 5 2025 நாளை வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தின விழாவானது கொண்டாடப்படுகிறது, நமக்கான விழா. ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விழாக்களை கொண்டாடினா கூடயும் பெருமை மிகு விழாவாக நமக்காக அனைவருமே இணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு விழானா இந்த ஆசிரியர் விழா. இது ஒரு அர்ப்பணிப்பு விழா. ஸோ இந்த விழாவில் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக PDF திருவிழாவானது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ இதனுடைய மைய கருத்து சொல்லி பார்த்தீங்கன்னா 2025 நடைபெறக்கூடிய தேர்வில் அரசு பள்ளி ஆசிரியராக பணிபெற வேண்டும் என்ற உறுதிமொழி ஏற்று அதற்கான வழிமுறைகளை திட்டமிட்டு நம்ம என்ன செய்யணும், இந்த நாளிலிருந்து கொண்டு செல்ல வேண்டும். அடுத்த ஆண்டு கொண்டாடக்கூடிய ஆசிரியர் தின விழாவில் நம்ம பள்ளிக்கு சென்று, அரசு பள்ளியில் சென்று பணியில் இணைந்து அங்கே நம்ம மாணவர்களோடு கொண்டாடக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கணும் என்ற உறுதிமொழி ஏற்கணும். அதற்கு தகுந்தாற் போல தேவையான வழிமுறைகளை நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நாளை ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா PDF திருவிழா இந்த ஆசிரியர் தின விழாவை முன்னிட்டு நம்ம கொடுக்குறோம். ஸோ இதை கொடுப்பதில் சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறத விட பெருமைப்படுறோம். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு நம்ம பணியில் இணைந்து ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு வருங்கால சமுதாயத்தை உருவாக்குவதற்கான மிகப்பெரிய பொறுப்பு நம்ம கையில் இருக்குது. ஸோ அந்த பொறுப்பை வந்து பார்த்திங்கன்னா உணர்ந்து அந்த பொறுப்பை ஏற்பதற்கு நம்ம அனைவருமே தயாராகி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த ஆண்டு வரக்கூடியது மிக சிறப்பு. இதற்கு சுபைக்குழுவினுடைய பங்களிப்பு இருக்கணும் என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த ஆஃபர் உங்களுக்கு நம்ம உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான பணியை உறுதி செய்வதற்கான வழிமுறையை உருவாக்குங்க. அதற்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஆஃபரோட கொடுத்துருக்கோம். நாளை ஒரு நாள் மட்டும் இந்த ஆஃபர் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த தின விழா நமக்கான விழா, இந்த விழாவினுடைய அனைத்து புரிதல்களையும் உணர்ந்து அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றணும் என்ற இந்த ஆசிரியர் தின விழா நமக்கான தின விழாவில் இன்று உறுதிமொழி எடுக்கணும் என்பதனை அடிப்படையாக வைத்து இதை கொடுக்குறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், PGTRB exam. So அடுத்து உங்களுக்கு எழுதக்கூடிய எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB exam 2025. So இந்த PGTRB exam 2025 எழுதக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் உங்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றுவதற்கான வழிமுறையை இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அதில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பாடம். இந்த தமிழ் பாடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 10 யூனிட்டில் உங்களுக்கு ஒன் லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட்டு நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு போகக்கூடிய 30,000 ஒன் லைனர். ஸோ அதற்கான PDF நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த பிடிஎஃப்பை ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு கடைசியில் 10 யூனிட்டுக்கு 10 மாடல் டெஸ்ட்டு, ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட்டுன்னு சொல்லி உங்களுக்கு அந்த டெஸ்ட்டும் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம் இந்த ஆசிரியர் தின விழாவை முன்னிட்டு. இந்த PDF உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிமெயிலாக இருக்கட்டும், ஸோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ஸோ இதில் உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ப்ரொவைட் பண்ணி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 10 தேர்வுகளும் நீங்கள் எதில் வாங்குறீங்களோ அதிலே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம். அடுத்து நீங்கள் இதெல்லாம் படித்த பிறகு அக்டோபர் 1லேருந்து உங்களுக்கு இந்த தேர்வை நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதற்கான கட்டணம் சொல்லி பார்க்கும் பொழுது ஆசிரியர் தின விழா சிறப்பு தள்ளுபடியாக ரூபாய் 1000 வந்து பார்த்திங்கன்னா இதற்கான கட்டணமாக நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த 1000 ரூபாய் செலுத்தி நீங்கள் ஒன்லைனர் வாங்கிக்கலாம். ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், 10 யூனிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்டு உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். சரிங்களா? ஸோ இது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன், சைக்காலஜி, மெத்தடாலஜி, ஸோ இதற்கான PDF, ரிவிஷனுக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். சரிங்களா? ஸோ அப்போ டோட்டல் பேக்கும் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதை அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேஜருக்குள்ளதையும் நான் கொடுத்துறேன்.
இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா PGTRB history Tamil எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்லைனர் வந்துடுது. Psychology, education, methodology, GK, Tamil எலிஜிபிலிட்டிக்கு material வந்துடுது. அடுத்து உங்களுக்கு மாடல் டெஸ்ட் நம்ம கொடுத்துறோம். ஸோ இது ஃபுல்லாமே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். இதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஸோ இது போக இந்த 10 யூனிட்டுக்கும் டாபிக் வைஸ் எனக்கு டெஸ்ட்டு வேணும், டாபிக் வைஸாக எனக்கு வேணும்னாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 55 டாபிக் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 55 டாபிக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். பிடிஎஃபாகவே உங்களுக்கு 55 டாபிக் இந்த 10 யூனிட்டுக்கு கொடுத்துறோம். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கிற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா 300 வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ மொத்தம் 1300 வரும். 1000க்கு எல்லாமே வந்துடும். கொஷின் பேப்பர் வேணும்னா 300 எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பாடத்திற்கு. இதே பேட்டர்ன் ஹிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா 10 யூனிட்டு, 10 யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 PDF உங்களுக்கு ஒன்லைனர் கொடுத்துரும். ஸோ அதே மாதிரி சைக்காலஜி, எஜுகேஷன், மெத்தடாலஜி, ஜிகே அதற்கான மெட்டீரியலோட PDF கொடுத்துட்றோம். அதாவது ஒன்லைனர் ரிவிஷனுக்கானது கொடுத்துட்றோம். ஸோ இதுவுமே உங்களுக்கு 1000 ருபீஸ். அதே மாதிரி உங்களுக்கு டாபிக் வைஸ் டெஸ்ட்டுங்கும் போது 300 எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபரில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணக்கூடியது ஹிஸ்ட்ரி. ஸோ இதே பேட்டர்ன் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷுக்கு மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம், எக்கனாமிக்ஸுக்கு மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம், ஜாக்ரஃபிக்கு, மேத்தமெட்டிக்ஸுக்குன்னு ஒவ்வொன்றுக்கும் நம்ம மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மெட்டீரியல் ப்ளஸ் அதற்கான வந்து பார்த்திங்கன்னா education methodology, question bank. So இதை டோட்டலாக நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது 1300. அப்போ என்னென்ன மேஜருக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் இங்கிலீஷுக்கு நம்ம பண்ணுறோம், அதுக்கடுத்து ஹிஸ்ட்ரிக்கு பண்ணுறோம், எக்கனாமிக்ஸுக்கு பண்ணுறோம், ஜாக்ரஃபிக்கு பண்ணுறோம், காமர்ஸுக்கு பண்ணுறோம், மேக்ஸுக்கு பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இதனுடைய 10 யூனிட்டுக்கான மெட்டீரியல், எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கான மெட்டீரியல், அடுத்து கொஷின் பேங்க்னா எக்ஸ்ட்ரா 300ன்னு 1300 மேஜரோடு சேர்த்து நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். 1300 ரூபாயில் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். இந்த 1 மந்தில் நீங்கள் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கக்கூடிய அளவிற்கான வழிமுறைகளை இதில் நம்ம உருவாக்கியிருக்கோம். இதை அப்படியே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது பிறகு உங்களுக்கு மாடல் டெஸ்ட்டும் நம்ம கொடுத்துறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா education methodology GK Tamil eligibility test இதற்கான ஒன்லைனர் நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ இந்த ஒன்லைனர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிடிஎஃபாக வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாம். எஜுகேஷன் மெத்தடாலஜி ஒரு PDF, ஜிகேக்கு ஒரு PDF, Tamil எலிஜிபிலிட்டிக்கு ஒரு பிடிஎஃப்னு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 3 PDF இருக்கும். ஸோ இதற்கான அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 350 ரூபாய் செலுத்தி இந்த 3 PDF ஒன்லைனரை வாங்கிக்கலாம்.
இதே இது வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். Education methodology, Tamil eligibility, GK, இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொஷின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். கொஷின் பேங்கோட PDF நீங்கள் வாங்குகிற பட்சத்தில் ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபாய் அதற்கான PDF செலுத்தி நீங்கள் கொஷின் பேங்க் வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20,000த்திற்கு மேற்பட்ட கொஷின் பேங்க் இருக்கும். கொஷின் பேங்க் தேவைங்கிற பட்சத்தில் ஒன்லைனர் தேவைன்னா ஒன்லைனரை வாங்கிக்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க டிஆர்பிக்கு, அதுவும் PGTRBக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராசஸ். மேஜருக்கு சொல்லிட்டோம், தனியாக இருக்கக்கூடியதுக்கு சொல்லிட்டோம். அடுத்து பாருங்க, மற்ற பாடப்பகுதிக்கு ரூபாய் 800 சிறப்பு தள்ளுபடினா TNTET paper 1 paper 2. So இதற்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி 40,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்கும் நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதற்கு சிறப்பு தள்ளுபடியாக 800 ரூபாய் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு வச்சுருக்கோம். 800 ரூபாய் லெஸ் பண்ணி நீங்கள் தள்ளுபடியோட இந்த மெட்டீரியல் இல்லை கொஷின் பேங்கை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே இது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam, block educational officer. So இதற்கும் நம்ம ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் பேஜோடு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதற்கும் 800 ரூபாய் தள்ளுபடியில் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ பிஇஓக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ இது நம்முடைய சுபிக்குழுவினுடைய சிறப்பு PDF திருவிழா. சரிங்களா? என்னென்ன மேஜருக்கு நம்ம கொடுத்துருக்கோம் முடிஞ்சு. அடுத்து நம்ம புத்தகமாக கொடுக்குறோம். சரிங்களா? புத்தகமாக கொடுக்கும் பொழுது இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். சரிங்களா? இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு 3 தொகுதிகள் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி ஜிகேக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொகுதி கொடுக்குறோம். அதே மாதிரி 2 தொகுதி கொடுக்குறோம். 10 யூனிட்டு 2 தொகுதி. தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு ஒரு தொகுதி. ஸோ இது இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், பிடிஎஃபாக கொடுக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புக்காக நீங்கள் வாங்குகிற பட்சத்தில் எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு 3 புக்கு, ஜிகேக்கு 2, தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு 1, டோட்டலாக 6 புத்தகம். ஸோ இந்த 6 புத்தகம் வாங்கும் பொழுது உங்களுக்கு 42 தேர்வுகளை உள்ளடக்கிய ஃபுல் மாடல் டெஸ்ட் ஃப்ரீயாக கொடுத்துறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தகத்திலிருந்து 400, சரிங்களா, 400 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறோம். ஆக மொத்தத்தில் இந்த புத்தகத்தினுடைய பெனிஃபிட்டே வந்து பார்த்திங்கன்னா 400க்குள்ளே தான் இருக்கும். அப்போ print out plus courier charge, இந்த கான்செப்டில் தான் எஜுகேஷன் மெத்தடாலஜி ஜிகேக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஸோ இது முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக இதை அப்படியே நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இதிலிருந்து அப்படியே நம்ம கொஷின் பேங்கும் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதற்கும் 400 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தள்ளுபடி கொடுக்குறோம். ஸோ அப்படிங்கிற பிரிண்ட் அவுட் ப்ளஸ் பைண்டிங், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொரியர் சார்ஜோட அது மட்டும்தான் உங்களுக்கு வச்சுருக்கோம். ஏன்னா ஆசிரியர்கள் தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா TNTET, PGTRB, BEO இதற்கு நம்முடைய சுபிக்குழுவினுடைய PDF திருவிழா. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைன்னா கூடயும் நீங்கள் பிடிஎஃப்ல பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து நாளை ஒரு நாள் மட்டும் நம்ம உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த நிமிடத்திலிருந்தே இந்த ஆஃபர் உங்களுக்கு நம்ம உருவாக்குறோம். ஸோ நாளைக்கு வேணாலும் வாங்கிக்கலாம், இன்னைக்குனாலும் பயன்படுத்திக்கலாம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் ஸோ இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். நம்ம கிளாஸில் இருப்போம். அதே மாதிரி டெஸ்ட்டு, ஸோ அந்த மாதிரி ப்ராசஸில் நம்ம போயிட்டுருக்கனால மேக்ஸிமம் இந்த லாஸ்ட் டயத்தில் கால் அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலை. அதுவே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க, உங்களுக்கு என்ன டீட்டெயில் நம்ம கொடுத்துருவோம். ஸோ ஆக மொத்தத்தில் இதை முழுமையாக பயன்படுத்தி 2025 தங்களுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இறுதி வாய்ப்பாக சுபிக்குழு உருவாக்கி கொடுத்துருக்கக்கூடிய இந்த பகுதியை முழுமையாக பயன்படுத்துங்க. தங்களுக்கான தகவல்கள் சந்தேகத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.